இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவருடைய நீலாங்கரை வீட்டில் அவசர அவசரமாக சட்ட வல்லுநர்கள் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களை அழைத்து ஆலோசனை செய்திருக்கிறார். கட்சியை கலைத்து விடலாமா என்று கூட ஆலோசனை செய்ததாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூருக்கு மதியம் ஒரு மணிக்கு வருவதாக சொன்ன நடிகர் விஜய் மாலை ஏழு மணிக்குத்தான் சென்றார். ஏழரை மணிக்கு அவர் பேச ஆரம்பித்ததற்கு பிறகு ஏழரை மணியில் இன்னொரு ஏழரையை கூட்டி அந்த கூட்டத்தில் பலர் மயங்கி விழுந்து அந்த கூட்டத்திலேயே ஒரு சிலர் இறந்து அதற்கு பிறகு மருத்துவமனைக்கு போய் இரண்டு நாட்களில் மட்டும் நாற்பத்தி ஓரு பேர் மரணமடைந்ததற்கு பிறகு தமிழக அரசியல் பத்தி கொண்டு எரிகிறது. நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு பிறகும் நடிகர் விஜய் அந்த இறந்தவர்களை இன்று வரை பார்க்கவில்லை. நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு பிறகு அந்த இறந்தவர்களின் குடும்பங்களை சார்ந்தவர்களை இன்று வரை கூட நடிகர் விஜய் சந்திக்கவில்லை. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் அனைவரும் தலைமறைவாகிவிட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்களுக்கும் நீதிமன்றம் ஜாமீன் மறுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நடிகர் விஜய் அவருடைய வீட்டில் ஆலோசனை செய்திருக்கிறார். நடிகர் விஜயை இதுவரை ஆதரித்த தலைவர்கள் ஏன் இன்று அன்புமணி அவர்கள் கூட ஒரு ரோட் ஷோவை நடத்த தெரியாதவர்கள் நடத்தியதற்கு எங்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்கவில்லை என்று அன்புமணி கூட கேள்வி எழுப்பியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கும் ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு அவரும் வேறு தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். ஒரு மைதானத்தில் கூட்டத்தை நடத்துவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த அளவிற்கு வேகமாக அரசியல் மாறி இருக்கிறது. நடிகர் விஜய்க்கு நீதிமன்றம் கிடுக்கி பிடி போட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. என்னவென்று கேட்டால், அந்த கரூரில் நடந்த விஜயுடைய நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு காவல்துறை சரியான ஏற்பாடுகளை செய்யவில்லை. காவல்துறையின் கவனக்குறைவால் தான் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலி போயிருக்கிறது. ஆகவே இந்த வழக்கை, அந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்த அந்த சம்பவத்தை, அந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று மொத்தம் ஏழு பேர் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் தமிழக வெற்றி கழகமும் ஒரு மனுதாரர்.
அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இன்னும் வழக்கு ஆரம்ப கட்ட விசாரணையை தாண்டவில்லை, அதற்குள் எப்படி சிபிஐ விசாரணைக்கு விட முடியும்? காவல்துறை சரியான நடவடிக்கை எடுத்ததா இல்லையா? காவல்துறை அனுமதி கொடுத்த அந்த அனுமதி கடிதம் எங்கே? எத்தனை பேர் கூடலாம் என்று அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றெல்லாம் நடிகர் விஜயை நோக்கி கேள்வி எழுப்பதோடு மட்டுமல்லாமல் காவல்துறையும் அரசையும் நோக்கியும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அந்த கூட்டத்திலே கூடிய மக்களுக்கு தண்ணீர் சரியாக கொடுக்கப்பட்டதா, குடிநீர் வழங்கப்பட்டதா, சுகாதார வசதிகள் மருத்துவ வசதிகள் சரியாக ஏற்பாடு செய்யப்பட்டதா, முதலுதவி வசதிகள் செய்து தரப்பட்டதா என்றெல்லாம் அடுக்கடுக்கான கேள்விகளை நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. நீர் அவர்களுக்கு முறையாக கொடுக்கப்பட்டதா என்பதை பற்றி காவல்துறை ஆய்வு செய்ததா என்றும் கூட நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கேட்டுவிட்டு நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு அனுமதிக்க முடியாது என்று சொல்லிவிட்டது. அதே நேரத்தில் விஜய் கட்சியை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் இவர்கள் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுக்களும் நிராகரிக்கப்பட்டது. நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு ஓடி இருக்கிறார். அநேகமாக சுப்ரீம் கோர்ட்டை அணுகுவாரா என்று கேட்டால் அணுகலாம், அல்லது உயர் நீதிமன்றத்திற்கே வரலாம், எது வேண்டாமானாலும் நடக்கலாம். அதற்கடுத்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. மதுரை உயர்நீதிமன்றம் கைது செய்யப்பட்டு ஜாமீன் கேட்ட கரூர் மாவட்ட விஜய் மன்றத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டது. புஸ்லி ஆனந்தனுடைய முன்ஜாமீன் மனுவும் நிராகரிக்கப்பட்டது. இப்படி மிகப்பெரிய கொடுமையை, மிகப்பெரிய பேராபத்தை இன்றைக்கு நடிகர் விஜய் கட்சி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை கலாய்த்து விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள் மிகவும் மோசமாக நீதிபதிகளை கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் சமூக வலைதளங்களில். நீதிபதிகளுக்கு சமூக வலைதள பக்கத்தில் ஃபாலோயர்ஸே இல்லை. நீதிபதிகளை பின்தொடர்பவர்கள் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் நடிகர் விஜய்க்கு கோடிக்கணக்கான ஃபாலோயர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறார். ஆகவே விஜயை பற்றி எப்படி நீதிபதிகள் எல்லாம் பேசலாம்? பெரிய மேதாவிகள், அறிவாளிகள் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தில் தான் இருக்கிறார்கள். முட்டாள் பயல்கள் எல்லாம் அங்கேதான் குடிகொண்டு இருக்கிறார்கள். கொஞ்சமாவது அறிவோடு சிந்தித்திருந்தால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோயிருக்காது. அந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோனதை பற்றி இவர்கள் கவலைப்படவே இல்லை. அனைவரும் தான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். ஆகவேதான் நடிகர் விஜய் நீலாங்கரை வீட்டில் ஒரு கூட்டத்தை கூட்டி மணிக்கணக்கில் ஆலோசனை செய்திருக்கிறார். அந்த ஆலோசனையில் கட்சியை கலைத்து விடலாமா அல்லது எப்படி நாம் தப்பிப்பது? நாற்பத்தி ஓரு உயிர்களை பற்றி கவலை இல்லை, அதற்கு இவர்கள் பொறுப்பேற்கவில்லை.
அதற்கு பொறுப்பேற்காமல் எப்படி நாம் தப்பிப்பது, எப்படி இந்த கட்சியை காப்பாற்றுவது, எப்படி ஆட்சியை பிடிப்பது, அல்லது எப்படி ஒரு கூட்டணியை அமைப்பது என்பதை பற்றித்தான் ஆலோசித்திருக்கிறார்கள். அந்த ஆலோசனை முடிவில் உச்சநீதிமன்றத்தை நாடுவது, உச்சநீதிமன்றத்தின் மூலம் தனக்கு பாதுகாப்பை தேடிக்கொள்வது என்று முடிவெடுத்திருக்கிறார்களாம். அநேகமாக இன்னும் இரண்டு ஒரு நாட்களில் டெல்லி உச்சநீதிமன்றத்திற்கு செல்வார்கள். நடிகர் விஜய் தரப்பில் அங்கே மனு தாக்கல் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு கூட்டத்தை கட்டுப்பாடாக நடத்த தெரியவில்லை, ஒரு கூட்டத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்று தெரியவில்லை, எவ்வளவு கூட்டம் கூடும், எத்தனை பேர் வருவார்கள், எப்படி அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும், எப்படி அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று எந்த அரசியல் நெறிமுறைகளும் தெரியாமல் கூட்டத்தை கூட்டினால் தலைவராகி விடலாம், கூட்டத்தை கூட்டினால் ஆட்சியை பிடித்து விடலாம், கூட்டத்தை கூட்டினால் அரியணையில் அமர்ந்து விடலாம், கூட்டத்தை கூட்டினால் கூட்டணி அமைத்து விடலாம், கூட்டத்தை கூட்டினால் அதிகார மையத்தின் பக்கத்தில் வந்து விடலாம், கூட்டத்தை கூட்டினால் பேரம் பேசி விடலாம் என்றெல்லாம் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் கனவு கண்டதன் விளைவு நாற்பத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். இதை போன்ற எந்த ஒரு நிகழ்வும் இந்தியாவில் எந்த அரசியல் கட்சிகள் நடத்திய கூட்டத்திலும் இப்படிப்பட்ட பெரும் உயிர் பலிகள் ஏற்பட்டது இல்லை. எத்தனையோ கட்சிகள் நடத்தி இருக்கிறார்கள், லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்டி இருக்கிறார்கள். ஒன்று இரண்டு பேர் உடல்நலக் குறைவால் இறந்திருக்கலாம். ஆனால் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் தான் ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் இன்னும் சொல்வார்கள் திராவிட கட்சிகள், தமிழகத்தில் பெரிய விழிப்புணர்வு இருக்கிறது, இந்தியாவிலேயே மிகப்பெரிய விழிப்புணர்வு அடைந்த மாநிலம் தமிழ்நாடு தான். இந்த மாநிலத்தை போல விழிப்புணர்வு அடைந்த மக்களை நீங்கள் பார்க்க முடியாது, இவ்வளவு படிப்பறிவு பெற்ற மக்களை நீங்கள் பார்க்க முடியாது. இங்கேதான் அனைவரும் உஷாராக இருக்கிறார்கள், இந்த மாநிலம்தான் தன்னிறைவு பெற்ற மாநிலம் என்றெல்லாம் வாயிலேயே திராவிட கட்சிகள் ஒரு பக்கம் பேசுவார்கள். இந்த மாநிலத்தில் தான் ஒரு முட்டாள் கூட்டம், நிர்மூடர்கள் கூட்டம் ஒரு பெரிய கூட்டமாக கூடி நாற்பத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறார்கள். அதிலும் கிட்டத்தட்ட பத்து பேர் குழந்தைகள். அப்படி என்றால் இந்த நாட்டிலே எப்படிப்பட்ட விழிப்புணர்வு இருக்கிறது? இந்த நாட்டிலே இருக்கின்ற தலைவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்களா என்று கேட்டால் இல்லை. பெரும்பாலான தலைவர்கள் தன்னுடைய கட்சி தொண்டர்களை விழிப்புணர்வு அடைய விடுவதில்லை, அல்லது அவர்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுப்பதில்லை, அவர்களை அரசியல் படுத்துவதில்லை. ஆகவேதான் விஜய் கட்சி அவர்கள் நடத்திய நிகழ்ச்சி அங்கே நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் நடத்திய ஏற்கனவே நாமக்கல்லில் நடத்திய நிகழ்ச்சியிலும் மதுரையில் நடந்த மாநாட்டிலும் பலர் மயங்கி விழுந்தும் கூட இவர்கள் பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு விஜய் கட்சி பொறுப்பேற்க வேண்டும் என்று நீதிமன்றமும் சொல்லி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு செய்தியும் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது.
இப்பொழுது அரசும் நடிகர் விஜயும் கொடுத்த இழப்பீடு போதவில்லை என்றால் உயிர் இழந்தவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் மேலும் இழப்பீடு அதிகமாக வேண்டும் என்று நீதிமன்றத்தை கோரலாம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். அப்படி ஒரு வழக்கை தொடுத்தால் அதை பற்றி விசாரித்து நல்ல தீர்ப்பு வழங்க நீதிமன்றம் தயாராக இருக்கிறது. நாற்பத்தோரு உயிர்களை பலி கொண்ட அந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பேற்காமல் தட்டி கழிப்பதை எந்த விதத்திலும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது என்று நீதிமன்றம் நடிகர் விஜய்க்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த எச்சரிக்கையை பார்த்த பிறகும் நடிகர் விஜயுடைய விசிலடிச்சான் குஞ்சுகள் நீதிபதிகளை கிண்டல் செய்து கொண்டிருப்பது, நீதிமன்றத்தை கிண்டல் செய்து கொண்டிருப்பதெல்லாம் ஜனநாயகத்தை அவமானப்படுத்துகின்ற செயல். நீதிமன்றத்தின் பரிபாலனத்தில் தலையிட்டு நீதிமன்றத்திற்கு அவமதிப்பை ஏற்படுத்தக்கூடிய செயல். நீதிமன்றம் கொடுக்கின்ற தீர்ப்புகளை விமர்சிக்கும் விமர்சிப்பதற்கு உரிமை இருக்கிறது. நீதிமன்ற நடைமுறைகளை விமர்சிப்பதற்கு ஜனநாயகமும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் எந்த உரிமையும் தரவில்லை. இதையாவது நடிகர் விஜய் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு, அவருடைய ரசிகர்களுக்கு போதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.